வணக்கம், சுகுமார் சீனிவாசன் பேசுகின்றேன். இன்று நான் உங்களிடத்திலே சொல்லப் போகின்ற ஒரு விஷயம் என்னவென்றால், நான் மன்னிப்பு கேட்க விரும்புகின்றேன். யாரிடம்? இப்பொழுது நம்மிடையே வசிக்கும் குழந்தைகளிடத்திலே, சிறியவர்களிடத்திலே, மாணவர்களிடத்திலே, எல்லா சிறியவர்களிடத்திலும் நான் மன்னிப்பு கேட்க விரும்புகின்றேன். ஏனென்றால் நான் அவர்களுக்கு அவர்கள் வளமாகவும் நோயற்ற வாழ்வு வாழவும் முடியாதபடி பல்வேறு விஷயங்களை நான் இப்பொழுது செய்துவிட்டேன், செய்து கொண்டிருக்கின்றேன், செய்து கொண்டிருப்பேன். ஆனால் அவை அனைத்தையுமே இந்த சிறுவர்களுக்கு ஒரு தீங்கு விளைவிக்கக்கூடிய விதமாக இருக்கின்றன என்பதுதான் என்னுடைய வருத்தம். நீங்கள் கேட்கலாம், என்ன அப்படி தீங்கு செய்து விட்டீர்கள்? நீங்கள் உங்கள் குழந்தைகளை நன்றாகத்தானே பாதுகாத்து வளர்த்தீர்கள், நன்றாக போஷித்தீர்கள், நல்ல படிப்புக்கு ஏற்பாடு செய்தீர்கள், எல்லா வகையிலுமே அந்த குழந்தை வளர்வதற்கு நல்லபடியாகத்தானே செயல்கள் செய்தீர்கள். அப்படி இருந்தும் நீங்கள் ஏன் தீங்கு செய்து விட்டீர்கள் என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் உண்மை அதுதான், உண்மை அதுதான். என்னவென்றால், நாம் நம்மை அறியாமலேயே பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றோம் காலம் காலமாக. அவற்றின் மூலமாக என்ன நடக்கின்றது என்றால், அவற்றின் மூலமாக நான் நன்மை கிடைக்கும் என்ற ஒரு எண்ணத்திலே செய்து கொண்டிருந்தாலும், அந்த நன்மை கிடைப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் அதன் மூலமாக தீமைகளும் விளைந்து விடுகின்றன என்பதுதான் ஒரு மறுக்க முடியாத உண்மை, மறுக்க முடியாத உண்மை. ஆனால் அந்த உண்மையை நாம் அதிகமாக தெரிந்து கொள்ளவில்லை. அப்படி தெரிந்திருந்தாலும் அது தெரியாதது போல் நாம் ஒரு பாவனை காட்டிக்கொண்டு இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் தான் சொல்கிறேன், தீங்கு விளைவிக்கப்படுகின்றது மறைமுகமாக. ஆனால் அதை எவ்வாறு நாம் கையாள்வது என்பதை பற்றி நாம் சிறிதும் கவலைப்படவே இல்லை. நாம் என்று சொன்னால் மனித சமுதாயம் என்று சொல்லுகின்றோம். மனித சமுதாயத்தில் இருக்கின்ற அறிஞர்கள் அல்லது விஞ்ஞானிகள், அறிஞர்கள் கூட சொல்ல வேண்டாம், விஞ்ஞானிகள் என்று சொல்லலாம், தொழில்நுட்பவாதிகள் எவ்வாறு தொழில் முன்னேற்றம், விஞ்ஞான முன்னேற்றம் என்றெல்லாம் விஷயங்களை கையில் எடுத்துக்கொண்டு செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் எல்லாமே இதிலே அடங்குவர்.
சரி, என்னவென்று பார்க்கலாம். என்னவென்று பார்க்கலாம். முதலிலே வெளிப்புற உலகம். வெளிப்புற உலகத்திலே நாம் எவ்வாறு இப்பொழுது வளர்ச்சி அடைந்து விட்டோம் என்பதை நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது. You know it. We have achieved, the mankind has achieved a luxury and a comfort which is not possible to be had even in your wildest imagination a few years back. இல்லையா? கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு உள்ள விஷயங்களை நாம் கண்டுபிடித்து இன்று அதன் மூலமாக பலன்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம் விஞ்ஞான முன்னேற்றத்தால் என்பது மறுக்க முடியாத உண்மை. இது நடந்து விட்டது, நடந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் அப்படி அந்த விஞ்ஞான முன்னேற்றத்தின் மூலமாக மனித குலம் பயனடைந்ததா என்றால் இரண்டு விதமாக பார்க்க வேண்டும். இரண்டு விதமாக பார்க்க வேண்டும். ஒன்று வெளி உலகம், மற்றொன்று உள் உலகம். ஏனெனில் நாம் இந்த இரு உலகத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வெளி உலகம் என்பது உங்களுக்கு தெரியும், புற உலகம். நாம் இந்த சமுதாயத்தில் நடந்து கொள்வது, வாழ்வது, மற்றவர்களோடு உறவாடுவது, இவை எல்லாமே வெளி உலகத்திலே வருகின்றன. படிப்பு, கல்வி, தொழில்நுட்பம், முன்னே எல்லாமே வருகின்றன. உள் உலகம் என்பது நாம் எவ்வாறு நாம் நம்முடைய நேர்மறை குணங்களோடு அல்லது எதிர்மறை குணங்களோடு நடந்து கொண்டிருக்கின்றோம் என்பதுதான் உள் உலகம். அது வெளிப்படையாக தெரியாது, தெரிய வாய்ப்பே இல்லை. அப்பொழுது வெளிப்புறத்திலே இருக்கின்ற வளர்ச்சி எவ்வளவு என்று பார்த்தோமானால் நாம் சொன்னோம், கற்பனை கெட்டாத அளவு வந்துவிட்டோம், முன்னேறிவிட்டோம். ஆனால் உள்ளே வளர்ந்திருக்கின்றோமா என்றால் இல்லை. உள்ளே ஒரு அரை இன்ச்சு கூட நாம் வளரவில்லை என்று சொல்லலாம். அங்கங்கே மனிதர்கள் வளர்ந்திருப்பார்கள், அது வேறு விஷயம். அவர்களுடைய நம்பிக்கை எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 90% மேல் என்று சொல்லலாம். மக்கள் எவ்வாறு இருக்கின்றார்கள் என்றால் அவர்கள் உள் உலகத்தை பொறுத்த மட்டிலே முன்னேறவே இல்லை. அவர்கள் எவ்வாறு இருந்தார்களோ காலம் காலமாக அவ்வாறே தான் இப்பொழுதும் இருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. எனக்கு என்ன சின்ன வயதிலே சொல்லிக் கொடுக்கப்பட்டது என்பதை நான் பெற்றோர்கள் மூலமாக, சமுதாயத்தின் மூலமாக நான் சிலவற்றை வாங்கி கொண்டேன். அவைகள் என் மேல் திணிக்கப்பட்டன. அவற்றின் மூலமாக நான் அவற்றின் மேல் நம்பிக்கை வைத்து நான் அதை கடைப்பிடித்து கொண்டே இருக்கிறேன் இறக்கும் வரை. சிறுவயதில் என்ன விஷயங்கள் நம்மேல் திணிக்கப்பட்டனவோ அவை உண்மையா பொய்யானவையா அல்லது ஒரு ஆராய்ச்சிக்கு உட்படுத்த முடியுமா என்றெல்லாம் யோசிக்காமல் அவற்றை முழுவதுமாக நம்பிக்கை என்ற பெயரிலே நம்பிக்கை வைத்து கொண்டு நாம் இறக்கும் வரை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவற்றை விடாப்படியாக கைப்பிடித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஞானிகள் என்ன சொல்கின்றார்கள்? நம்பிக்கைகள் எல்லாமே பொய்கள், நம்பிக்கைகள் எல்லாமே அறியாமையில் விளைந்தது என்றெல்லாம் சொல்கின்றார்கள்.
அப்படி இருக்கும்பொழுது இது எவ்வாறு உண்மையாக இருக்க முடியும்? ஏனெனில் நம்பிக்கை அறியாமையின் மூலமாக வருகின்றது. ஒரு உண்மை என்று ஒன்று தெரிந்தால் அங்கே நம்பிக்கை என்ற பேச்சை இல்லாமல் போய்விடுகின்றது. ஏனெனில் உண்மை உண்மைதான், அது யாராக இருந்தாலும் சரி. 700 கோடி மக்களுக்கும் உண்மை என்பது ஒன்றுதான். உண்மை ஒன்றாகத்தான் இருக்க முடியும். ஆனால் நம்பிக்கைகள் ஆயிரக்கணக்கான இருக்க முடியும், லட்சக்கணக்கில் கூட சொல்லலாம். அப்பொழுது நாம் ஒரு ஊன்றி பார்த்தோமானால் நம்பிக்கை என்பது அறியாமையின் மூலமாக வருவது. தன்னுடைய சுய பாதுகாப்பிற்காக நான் ஒரு நம்பிக்கை வைத்துக்கொண்டு அந்த நம்பிக்கையை கொடுக்கின்றவர்களோடு நான் என்னை இணைத்துக் கொள்கின்றேன் என்பதுதான் உண்மை. அது மதமாகட்டும், அரசியலாகட்டும், சமுதாயமாகட்டும், பாரம்பரியமாகட்டும், எது ஒன்றாலும் ஆகட்டும் நம்பிக்கை. அப்பொழுது உள்புறத்திலே வளர்ச்சி இல்லை. ஏனெனில் நான் நம்பிக்கையை கெட்டியாக பிடித்து விட்டேன். ஆனால் அந்த நம்பிக்கை அறியாமையின் மூலமாக வந்தது. அந்த அறியாமை பொய்மையின் மூலமாக வந்தது. உண்மை என்று தெரியாது. அப்பொழுது உள்புறத்திலே வளர்ச்சி இல்லை. அதை வளர்ச்சியை அதை உண்டாக்குவதற்காக நாம் எந்த முயற்சியாவது எடுத்தோம் என்றால் அதையும் எடுக்கவில்லை. என்ன சொல்லிக் கொடுக்கப்பட்டதோ அதையே கடைப்பிடித்து கொண்டு வந்துவிட்டேன். வெளிப்புறத்திலே நான் பல்வித விதமாக தேடி அலைந்து ஆராய்ச்சி செய்து நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும், முன்னேற வேண்டும் என்று நான் அலைகின்றேன். அது கல்வி, படிப்பு, தொழில், எல்லாவற்றிலும், கலையாகட்டும், எல்லாவற்றிலுமே தேடி அலைந்து என்னுடைய அறிவை வளர்த்து கொள்கின்றேன். நான் என்னை ஒரு நுட்பமானவனாக மாற்றிக்கொள் எல்லாவற்றிலும் செய்கின்றேன். ஆனால் உள்புறத்தில் நான் என்ன கற்றுக்கொண்டேன் அல்லது என்மேல் என்ன திணிக்கப்பட்டன, அவை உண்மையா பொய்யா என்பதை பற்றி சிறிதளவும் ஆராய்ச்சி செய்யாமல், அதை பற்றியே கவலைப்படாமல் என்ன சொல்லிக் கொடுக்கப்பட்டதோ அதையே கடைசி வரை கடைப்பிடித்து வந்தால் எவ்வாறு உண்மை தெரிய வரும்? தெரிய வர வாய்ப்பே இல்லை. ஏன்னா நான் கதவை மூடிவிட்டேன். க்ளோஸ்டு டோர், சரி, மூடிவிட்டேன். உள்ளே எதுவும் வர வாய்ப்பில்லை. ஆனால் அந்த உள்ளே பூட்டி வைத்திருக்கும் கதவுக்குள்ளே என்ன விஷயங்கள் இருக்கிறதோ அவற்றை நான் விடாப்பிடியாக கைப்பிடித்துக் கொண்டு அவற்றிற்காக நான் உயிரை கொடுக்கக்கூட தயாராக இருப்பேன். அதுதானே தீவிரவாதம் இல்லையா? வன்முறை. இந்த ஸ்கேல் பார்த்தீங்கன்னா 0லேருந்து it goes up to 100%, depends. Even சாதுவான மனிதர்கள் கூட வன்முறையில் இருக்கின்றார்கள், சாந்தமுள்ளவர்கள் கூட வன்முறையில் இருக்கின்றார்கள். அது ஃபிசிக்கல் வயலன்ஸ் கிடையாது, it is a psychological violence. So வன்முறை என்பது பல மூன்று வகைப்படும் என்பது ஒரு தெரிந்த விஷயம். வெளிப்புறத்திலே வெளிப்படுத்துவது வன்முறை, தனக்கு மேலே வெளிப்படுத்துவது இன்னொரு வன்முறை, மூன்றாவது இயற்கையின் மேல் செலுத்துவது இன்னொரு வன்முறை. மூன்று வன்முறைகள் நாம் செய்து கொண்டே இருக்கின்றோம். போகட்டும். ஸோ இப்பொழுது நம்பிக்கை மூலமாக நமது அறியாமை. ஸோ இந்த அறியாமையை நான் வளர்த்து விட்டு இங்கே தான் முதல் மன்னிப்பை நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் நான் உண்மையை தெரிந்து கொள்ளவில்லை. அதற்கு பதில் நான் எனக்கு என் மேல் கொடுக்கப்பட்ட, என் மேல் திணிக்கப்பட்ட, புகுத்தப்பட்ட அறிவை, அனுபவத்தை நான் என் குழந்தைகள் மீது திணிக்கின்றேன்.
என் குழந்தைகள் மீது திணிக்கின்றேன். நான் அவர்களுக்கு சுதந்திரம் கொடுக்கவில்லை. எப்படி என்னுடைய அப்பா, என்னுடைய தாத்தா எனக்கு சுதந்திரம் கொடுக்கவில்லையோ, நான் சொன்னதைத்தான் கேட்க வேண்டும், நீ செய் என்று சொல்லி வளர்த்தார்களோ, அதே போலத்தான் நானும் இப்பொழுது என்னுடைய குழந்தைகளை வளர்த்து கொண்டிருக்கின்றேன். அதன் மூலமாக என்னவாயிற்று? அந்த குழந்தைகளுக்கு தங்களுடைய உட்புற அறிவை வளர்த்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை நான் முற்றிலும் கெடுத்து விட்டேன். முற்றிலும் கெடுத்து விட்டேன். அதனால் தான் சொல்கிறேன், என்னுடைய முதல் மன்னிப்பு என்னுடைய குழந்தைகள் மீது நான் செலுத்திய வன்முறை. என்னை மன்னித்து விடுங்கள். ஏனெனில் உங்களுடைய அறிவை நீங்கள் விருத்தி செய்வதற்கு நான் தடையாக இருந்துவிட்டேன், என்னுடைய கருத்துக்களை உங்கள் மேல் திணித்ததன் மூலமாக. இது என்னுடைய அறியாமை. I'm sorry. So அந்த அறியாமை காலம் காலமாக தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. இது முதல் மன்னிப்பு. இரண்டாவது மன்னிப்பு என்ன? விஞ்ஞானத்திலே மற்றபடி நாம் பெரிதாக வளர்ந்து விட்டோம். பல்வேறு விஷயங்களை கண்டுபிடித்து விட்டோம். எல்லாமே நமக்கு வந்து ஒரு வளமான வாழ்க்கையை கொடுத்திருக்கின்றது, ஒரு அனுபவித்து மகிழக்கூடிய வாழ்க்கையை கொடுத்திருக்கின்றது. ஒரு உடல் உழைப்பு எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைப்பதற்கு வசதிகளை ஏற்பாடு பண்ணி கொண்டிருக்கிறது. எல்லாமே துரிதமாக நடக்கின்றது. எல்லாமே துரிதமாக நடக்கின்றது. மனிதனுக்கு, இந்த காலத்து மனிதனுக்கு பொறுமை கிடையாது. இந்த கால மனிதனுக்கு ஒரு சாதாரணமாக ஒரு ரோட் டிராஃபிக் சிக்னலிலே ஒரு 5 செகண்ட் பொறுமை காத்து நிற்க வேண்டிய விஷயம் இருந்தால் அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்றான், மீறுகின்றான். பொறுமை கிடையாது. ஒரு எந்த இடத்தில் சென்றாலும் அங்கே ஒரு வரிசையில் நின்று எதையும் செய்வதற்கு கூட அவன் கோபப்படுகின்றான். எல்லோரையும் முண்டி அடித்து தள்ளி முன்னாலே செல்ல வேண்டும் என்று முயற்சி செய்கின்றான். பொறுமை என்பது சுத்தமாக இல்லாமல் போய்விட்டது. அவ்வாறு தான் இருக்கின்றான். இது எவ்வாறு வந்தது? இந்த பொருட்கள் கொடுத்த இந்த நவீன பொருட்களை நாம் கண்டுபிடித்தோம் அல்லவா விஞ்ஞானத்தின் மூலமாக. அவற்றை பயன்படுத்தினால் நம்முடைய உடல் உழைப்பு என்பது, அந்த குணம் என்பது இல்லாமல் போய்விட்டது, அந்த பொறுமை என்பது இல்லாமல் போய்விட்டது. ஸோ இது this is a by product. It's a by product of your scientific development. We want everything in just 5 seconds, everything. So அந்த விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் வரிசையாக பார்த்தோமானால் அந்த காலத்தில் எந்த கண்டுபிடிப்பாக இருந்தாலும் அந்த கண்டுபிடிப்பு எவ்வாறு வந்து இயற்கையை பாழடிக்காமல் எவ்வாறு வந்து அது மண்ணோடு மண்ணாக மக்கி போகக்கூடிய தன்மை உடையதாக கண்டுபிடிப்பு இருந்தால் அது ஒரு நல்ல கண்டுபிடிப்பு என்று சொல்லலாம். ஆனால் அப்படி இல்லையே.
அப்படி இல்லையே, எப்படி இருக்கின்றது? நாம் கண்டுபிடித்த பொருட்கள் எல்லாம் சுற்றுச்சூழலை மாசுபடுத்துகின்றது, சுற்றுச்சூழலை மாசுபடுத்துகின்றது. அந்த சுற்றுச்சூழலை மாசுபடுத்துவதன் மூலம் நாம் இயற்கையை அழித்து கொண்டிருக்கின்றோம் கொஞ்சம் கொஞ்சமாக. அப்படி அழிப்பது மட்டுமில்லாமல் அந்த இயற்கை நமக்கு எதிராக செயல்படக்கூடிய விளைவுகளை நாம் உண்டாக்கி கொண்டிருக்கின்றோம். எந்த இயற்கை நம்மை பாதுகாத்து இத்தனை வருடங்களாக வளர்த்து வந்ததோ அந்த இயற்கையே பொறுமை தாங்காமல் நமக்கு எதிராக செயல்படக்கூடிய செயல்களை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். உதாரணத்திற்கு நாம் போடுகின்ற இந்த மனித குலத்திலே மிக ஒரு பெரிய கண்டுபிடிப்பாக சொல்லப்பட்ட பிளாஸ்டிக், அது எந்த அளவுக்கு சுற்றுச்சூழலை மாசுபடுத்துகின்றது என்பது பல பேருக்கு தெரியாது. ஆனால் அது பல்வேறு விதமான விளைவுகளை உண்டாக்கிவிட்டது. 40 கோடி டன்கள் இந்த உலகத்திலே ஒரு வருடத்திலே ஒரு உற்பத்தி ஆகின்றன. அந்த பிளாஸ்டிக் உற்பத்தியிலே ஒரு 10% மட்டுமே மறுசுழற்சிக்கு வருகின்றது. மற்றவை வீடுகளிலே எல்லா இடங்களிலும் உபயோகப்படுத்தப்படுகின்றன. அவை உபயோகப்படுத்த பின் குப்பையிலே தூக்கி எறியப்பட்டு விடுகின்றன. ஒரு டூத் ப்ரஷ்ஷை எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட ஒரு 700 கோடி மக்கள் பயன்படுத்தும் இந்த டூத் ப்ரஷ் ஒரு 3 மாதங்களுக்கு ஒரு முறை நாம் மாற்றுகின்றோம் என்று வைத்தோமானால் குறைவாக வைத்துக் கொள்ளலாம். ஒரு 500 கோடி டூத் ப்ரஷ்கள் 3 மாதத்திற்கு ஒரு முறை குப்பையிலே தூக்கி போடப்படுகின்றன. அது எங்கே செல்லும்? குப்பையோடு குப்பையாக சென்று பூமியிலே புதைந்துவிடும் அல்லது கடலிலே கொட்டப்பட்டுவிடும். இது ஒரே ஒரு சிறிய எக்ஸாம்பிள். ஆயிரக்கணக்கான பொருட்கள், பிளாஸ்டிக் பொருட்கள் ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி எறியப்படுகின்றன. எந்தவித கவலையும் இல்லாமல் தூக்கி எறியப்படுகின்றன. அந்த பிளாஸ்டிக் பொருட்கள் அழிவதற்கு 400 வருடங்கள் ஆகும். அழிவதற்கென்றால் மண்ணோடு மண்ணாக மக்குவதற்கு, இது they are not biodegradable. 400 வருடங்கள் ஆகும். எங்கு பார்த்தாலும் பேனர்கள், ஃப்ளெக்ஸ், சிறிய சிறிய பேனர்கள், பெரிய பெரிய பேனர், எல்லாவற்றிலுமே ஃப்ளெக்ஸ் பேனர்கள். அதை பார்த்தாலே பயமாக இருக்கின்றது. அது எங்கே பூமியிலே போய் எங்கே வந்து நீரோட்டத்தை தடுக்கப் போகின்றது, எங்கே வந்து நுண் உயிரிகளை கெடுக்க பூமியில் இருக்கும் நுண்ணுயிர்களை கெடுக்கப் போகின்றது, பூமியை அழிக்கப் போகின்றது, பூமியை பாலைவனமாக மாற்றப் போகின்றது என்றெல்லாம் நினைத்தால் பயமாக இருக்கின்றது. இந்த இடத்தில் தான் நான் குழந்தைகளிடத்திலே மன்னிப்பு கேட்கின்றேன். நாங்கள் கண்டுபிடித்த பிளாஸ்டிக் உங்களுக்கு எதிரியாக, நீங்கள் வாலிபர்களாக இருக்கும்போது உங்களுக்கு எதிரியாக செயல்பட ஆரம்பிக்கப் போகின்றது. எங்களை மன்னித்து விடுங்கள், நாங்கள் தவறு செய்துவிட்டோம். ஏனெனில் இப்பொழுது பிளாஸ்டிக்கை விட மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெரிய ஒரு பூதம் தான் இப்பொழுது நம்ம முன்னால் நின்று கொண்டிருக்கின்றது. அதை பற்றி பாருங்கள். மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் மனிதனுடைய உடம்பிலே சென்று விட்டது.
மனிதனுடைய மூளையில் சென்று விட்டது, மனிதனுடைய விந்துவில் சென்று விட்டது மைக்ரோ பிளாஸ்டிக். இன்னும் 10-15 வருடங்களில், 20 வருடங்களில் நீங்கள் வாலிபர்களாக இருக்கும்போது உங்களுக்கு என்ன வித நோய்மானாலும் வரலாம். வரக்கூடாது, இறைவனை வேண்டுகின்றேன். ஆனால் நிதர்சனம் அவ்வாறு தான் இருக்கின்றது. உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரலாம், கேன்சர் வரலாம், சிறுநீரக கோளாறு வரலாம், மூச்சுக்கோளாறு, சுவாச நோய்கள் வரலாம், கருத்தரிக்க முடியாது. இப்பொழுதே ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ் எல்லா இடத்திலும் அதிகமாக வந்துவிட்டது. கருத்தரிக்க குழந்தைகள் பிறக்காது, கற்பனை கெட்டாத நோய்கள் வரலாம். Micro plastic, it is just impossible to control micro plastics unless there is a scientific solution. ஆனால் விஞ்ஞானிகள் நாங்கள் கண்டுபிடித்து விட்டோம், அதை நாம் இப்பொழுது மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் இல்லாமல் நாம் வாழ முடியாது என்ற ஒரு சூழ்நிலைக்கு நம்மளை தள்ளிவிட்டார்கள். ஏன் அதற்கு ஆல்டர்னேட்டிவ் கண்டுபிடிக்கவில்லை? நீ எந்த பொருளை கண்டுபிடித்தாலும் அது மண்ணோட மண்ணாக மக்க வேண்டும் என்று ஒரு ஆல்டர்னேட்டிவ் கண்டுபிடித்து விட்டு அதை நீ புழக்கத்தில் விடு. யார் வேண்டாம் என்று சொன்னார்கள்? அந்த அளவுக்கு ஒரு மனித அறிவு இந்த விஞ்ஞானிகளுக்கு இல்லையா? அந்த அளவு அறிவு இந்த அரசாங்கத்துக்கு இல்லையா? ஏன் இந்த பூமியை கெடுக்கின்றீர்கள்? இந்த குழந்தைகளோட எதிர்காலத்தை கெடுக்கின்றீர்கள். எதிர்காலம் என்றால் அவர்களோட உடல் நலன் கெட்டுவிடும். சிறிய குழந்தைகள், அவர்களுக்கு என்ன தெரியும்? நாம் என்ன மாதிரி எதிர்காலத்தை அவர்களை விட்டு விட்டு செல்லுகின்றோம்? வாழ்நாள் முழுவதும் நோயோடு போராட வேண்டும் அவர்கள். ஒரு கிளைமேட் கண்ட்ரோலுக்காக வந்து ஒரு பெரிய கூட்டத்தை நடத்து, இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் நடத்துகின்றீர்கள் கிளைமேட் கண்ட்ரோலுக்காக. அந்த கான்ஃபரன்ஸுக்கு யார் வருகின்றது? பெரிய தலைகள் வருகின்றன. அதில் 135 பேர் ஒரு தனி பிளேன் வைத்துக் கொண்டு வருகின்றார்கள் ஒவ்வொருவரும். 135 private jets came for that conference. ஆனால் அது எதை பற்றி பேச போகின்றார்கள்? கிளைமேட் கண்ட்ரோலை பற்றி பேச போகின்றார்கள். வெட்கமாக இருக்கின்றது, வேறு வேறு வார்த்தையே இல்லை, வெட்கமாக இருக்கின்றது. அப்பொழுது அந்த அந்த பிரைவேட் ஜெட்ஸ் விடுகின்ற நச்சுப்புகை வளிமண்டலத்தில் கலந்து எவ்வாறு நச்சை உருவாக்குகின்றது? அந்த நச்சு சரியாவதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஒரே ஒரு டூ வீலர் வைத்திருக்கின்றோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது ஒரு வருடத்திலே வெளியிடுகின்ற நச்சுக்காற்றை சரி பண்ணுவதற்கு 42 மரங்கள் நட வேண்டும். ஒரு டூ வீலர். ஒரு கார் வைத்திருந்தால் அது 212 மரங்கள் நட வேண்டும் அந்த நச்சுக்காற்றை சமன் செய்வதற்கு.
ஆனால் நாம் மரங்களை வெட்டி சாய்த்து கொண்டிருக்கின்றோம். மரங்கள் நடுவதில்லை. அந்த மரங்கள் தான் நம்மை உயிர் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றன. அதை பற்றி ஒரு நிமிடமும் நாம் யோசித்து பார்க்கவில்லை. ஒரு நிமிடம் கூட அதற்கு நன்றி சொல்லவில்லை. ஆனால் அவற்றை வெட்டி சாய்த்து கொண்டிருக்கின்றோம். குழந்தைகளை மன்னித்து விடுங்கள். நாங்கள் இந்த தவறை தினசரி செய்து கொண்டே இருக்கின்றோம். யாருக்குமே ஒரு சுய விழிப்புணர்வு இல்லாமல் இந்த காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் நாங்கள் தான் இதை உண்டாக்கினோம். நீங்கள் எதிர்காலத்திலே கஷ்டப்பட போகின்றீர்கள் என்றால் நாங்கள் தான் காரணம். அதனால் எங்களை மன்னித்து விடுங்கள். இயற்கையை மாசுபடுத்துகின்றோம். அணு ஆயுதங்களை பற்றி சொல்ல வேண்டியதே தேவையில்லை. இந்த உலகத்திலே தன்னுடைய இனத்தையே அழிக்கக்கூடிய ஒரே இனம் மனிதன்தான். ஒரே இனம். ஆயிரக்கணக்கான வருஷங்களாக மனிதன் மனிதனையே அழித்துக் கொண்டிருக்கின்றான். வேறு எந்த ஜீவராசியும் அவ்வாறு செய்வதில்லை. Maybe there are a few exceptions, அதை விட்டு விடுங்கள். ஆனால் ஒரு மாடு இன்னொரு மாடை கொல்வதில்லை, ஒரு புழு இன்னொரு புழுவை கொல்வதில்லை, ஒரு குருவி இன்னொரு குருவியை கொல்வதில்லை, ஒரு காகம் ஒரு காகத்தை கொல்வதில்லை, ஒரு யானை இன்னொரு யானையை கொல்வதில்லை, ஒரு மரம் ஒரு செடியை இன்னொரு மரத்தை ஒரு மாமரம் இன்னொரு மாமரத்தை கொல்வதில்லை, ஒரு பூச்செடி இன்னொரு பூச்செடியை கொல்வதில்லை, ஒரு புல் இன்னொரு புல்லை கொல்வதில்லை. அவர்களுக்கெல்லாம் இருக்கின்ற அறிவு இந்த மனிதனுக்கு ஏன் இல்லாமல் போய்விட்டது? நீ மனிதனே கொன்று கொண்டிருக்கின்றாயே, உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? அந்த காலத்து ராஜாக்கள் என்றெல்லாம் வரலாற்றிலே படிக்கின்றோம். பெரிய பேரரசு, பெரிய அரசன், நாடுகளை வெற்றி கொண்டு என்ன செய்தாய்? மக்களை கொன்று குவித்தாய். அதன் மூலம் அந்த நாட்டை நீ எடுத்துக்கொண்டாய். இதுதான் உன்னுடைய இதுவா அறிவா? ஒரு மாடு செய்கின்றதா நீ செய்கின்ற செயலை? பேரரசன் என்று சொல்லுகின்றாயே, அங்கு உன் நாட்டிலே இருக்கின்ற ஒரு மாடு இன்னொரு மாட்டை கொல்லுகின்றதா? ஆனால் நீ இன்னொரு நாட்டின் மீது படையெடுத்து மக்களை கொன்று குவித்தாய். ஆயிரக்கணக்கான வருடங்களா அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அன்றைய அரசன் செய்தான், இன்றைக்கு நாடுகள் செய்கின்றன. கம்யூனிஸ்ட் நாடாகட்டும், democratic country, socialist country, capitalist country, எல்லா நாடுகளும் இதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றன. ஆயுதங்களை அடுக்கி வைத்துக் கொண்டு மக்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் தற்காப்பு என்ற பெயரில். வெட்கமாக இருக்கின்றது, வெட்கமாக இருக்கின்றது. அதனால்தான் மனிதன் முன்னேறவே இல்லை என்று நாம் சொல்கிறோம். நீ என்ன படித்து என்ன பிரயோஜனம்? நீ என்ன பட்டம் பெற்று என்ன பிரயோஜனம்? என்ன நீ ஆராய்ச்சி செய்து பெரிய விஞ்ஞானி ஆகின விஞ்ஞானிகளை கொண்டாடுகின்றீர்களே, என்ன செய்தார்கள்? ஏதாவது ஒரு பொருளை, அது பிளாஸ்டிக் ஆகட்டும், எலக்ட்ரிக்கல் ஒரு கம்ப்யூட்டர் ஆகட்டும், எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் நீ கண்டுபிடித்தால் அது மண்ணோடு மண்ணாக மக்கினால்தான் நான் அதை வெளியிலே வந்து விடுவேன். அதற்கான வழியை நான் கண்டுபிடித்து அதோடு சேர்த்து கொடுக்கிறேன் என்றால் ஒரு வழியை உண்டாக்கி இருக்க வேண்டும். அதை விட்டு நீ கண்டுபிடித்தேன் என்று சொல்லி அதற்காக ராயல்டி பெற்றுக் கொள்கிறாய், பேட்டன் பெற்றுக் கொள்கிறாய், ட்ரேட்மார்க் பெற்றுக் கொள்கிறாய், பணத்தை குவிக்கின்றாய். அதை தவிர நீ என்ன கண்டாய்?
இந்த அணு ஆயுதங்கள் காத்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது இந்த உலகத்தை அழிக்கலாம். பள்ளியில் படிக்கும் ஒரு சிறுவன் தன்னுடைய பையிலே 10-20 பேனாக்கள் வைத்திருப்பான். எதற்காக வைத்திருக்கிறான்னு தெரியவில்லை, அவனுக்கு பிடிக்கின்றது வைத்துக் கொண்டிருக்கிறான். அதுபோல் ஒவ்வொரு நாடும் இந்த பேனாக்களை போல அணு ஆயுதங்களை வைத்துக் கொண்டிருக்கின்றன. ஒரு நாடு 15 அணு ஆயுதங்கள், இன்னொரு நாடு 30, இன்னொன்று 100, இன்னொன்று 250 அணு ஆயுதங்கள். எதற்காக? மனிதனை கொல்வதற்காக. வேறு எதற்கு? வேறு எதற்கு? இந்த அணு ஆயுதங்கள் மூலமாக உணவிலே உணவு பற்றாக்குறை இல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் உணவு கிடைப்பதற்காக, உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்வதற்காக இந்த அணு ஆயுதங்களை பயன்படுத்த முடியுமா? இன்றைக்கும் ஆப்பிரிக்காவிலே 35% மக்கள் உணவில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒருவேளை உணவு உண்கின்றார்கள். நீ இவ்வளவு அணு ஆயுதங்களை குவித்து வைத்திருக்கின்றாயே, அவர்களுக்கு உணவு கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியுமா? நீ எதற்கு கண்டுபிடித்தாய்? எதற்கு கண்டுபிடித்தாய்? என்ன செய்து விட்டாய்? உலகத்தை அழித்து விட்டாய், அழிக்கப் போகின்றாய். நான் குழந்தைகளிடம் மன்னிப்பு கேட்கின்றேன். நீங்கள் வாழப்போகின்ற உலகம் அவ்வளவு வாழக்கூடிய உலகமாக இருக்காது. நீங்களுடைய தவறினால் உங்களுடைய எதிர்காலம் பாழாகப் போகின்றது. அதனால்தான் உங்களிடம் மன்னிப்பு கேட்கின்றேன். இயற்கையை அழித்து விட்டேன், அழித்து கொண்டே இருக்கின்றேன். ஆயுதங்களை உருவாக்கிவிட்டேன். அதன் மூலம் உலகை அழிப்பதற்கான நாளை தேதி குறித்து வைத்துக் கொண்டிருக்கின்றேன். பிளாஸ்டிக் என்ற இரண்டாவது அணுகுண்டு, பிளாஸ்டிக் என்பது இரண்டாவது அணுகுண்டு, அதை கண்டுபிடித்து இந்த உலகத்தை சுத்தமாக நான் பாழடித்து விட்டேன், பாழடித்து கொண்டே இருக்கின்றேன். உயிரினங்கள் அழிந்து போகின்றன. இன்னும் 10-20 வருடங்களிலே கடலிலே உயிரினங்கள் இருக்காது என்று வேறெல்லாம் சொல்லுகின்றார்கள். ஏன்னா மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ், இ வேஸ்ட், இன்னும் எலக்ட்ரானிக் வேஸ்ட், இன்னும் மோசமான waste, IT profession, what all things we are finding out. ஆனால் அந்த ஐடி குப்பைகள், இ வேஸ்ட் என்று சொல்லப்படுவது எங்கே செல்கின்றது? குப்பை மேட்டுக்கு செல்கின்றது. மறுசுழற்சி செய்வது ஒரு 15 அல்லது 20%. அதை உற்பத்தி செய்யும் நிறுவனங்கள் அதை பற்றி கண்டுகொள்வதே கிடையாது. அது இன்னும் மோசமான வேஸ்ட், குப்பை, இ வேஸ்ட் என்பது. அதை ஒரு வழி கண்டுபிடிக்கவில்லை பேசுவாங்க. So plastic waste, ammunitions, arms and ammunition, nuclear waste, medical waste, space waste. நாங்கள் ராக்கெட்டுகளை அனுப்புகின்றோம், அங்கே சென்று தளம் அமைத்து அங்கே தங்குகின்றோம், கைத்தட்டுகிறார்கள், படங்கள் வருகின்றன. ஆனால் அந்த கைவிடப்பட்ட ராக்கெட் தளங்கள் அங்கேயே பூமியிலே சுற்றி கொண்டிருக்கின்றன, வெளியிலே சுற்றி கொண்டு உடைந்து சிதறி போகிறது. Space waste.
இமயமலையும் விட்டு வைக்கவில்லை, எந்த மலையும் விட்டு வைக்கவில்லை. இந்த மனிதர்கள் சென்று அங்கேயும் குப்பை போட்டு டன் கணக்கான குப்பைகளை இமயமலையிலே சேர்த்து வைத்து விட்டார்கள். கடலிலே குப்பைகளை, பிளாஸ்டிக் குப்பைகளை கொட்டி கடலை பாழடிக்கின்றார்கள். இது போதாது என்று வெளியிலே ஸ்பேஸ், அங்கே சென்று ராக்கெட்டுகள், ஸ்பேஸ் ஸ்டேஷன் என்றெல்லாம் விட்டு விட்டு வந்து விடுகின்றார்கள். அவை உடைந்து துகள்களால் சுற்றி கொண்டிருக்கின்றன. Space waste. ஆக இந்த உலகத்தையே, இந்த பூமியையே குப்பைமயமாக மாற்றியதற்காக நான் குழந்தைகளிடத்திலே மன்னிப்பு கேட்கின்றேன், மன்னிப்பு கேட்கின்றேன். எனக்கு இதை தவிர வேறு வழி தெரியவில்லை. மன்னிப்பு தான் கேட்க முடியும். ஏனால் நீங்கள் உங்கள் வாலிப வயதில் எவ்வாறு கஷ்டப்பட போகின்றீர்கள் என்று என்னால் இப்பொழுது யோசிக்க முடிகின்றது. அதை நினைத்தால் கண்ணிலே தண்ணீரே வருகின்றது. மன்னித்து விடுங்கள்.